Malavika Mohanan பேசுகையில், ஆரத்தி போன்ற ஒரு கேரக்டரை எமோஷனலாகாமல் என்னால் பேச முடியாது. ஒரு பைத்தியக்காரத்தனமான கேரக்டர். எனக்கு தெரிந்து இந்திய சினிமாவில் இந்த கேரக்டர் இதற்கு முன்னாடி வந்ததில்லை. எந்த ஒரு நடிகையும் இது போன்ற ஒரு கேரக்டரை ஏற்று நடித்ததில்லை. அந்த கேரக்டரை என்மேல் நம்பிக்கை வைத்து எனக்கு வாய்ப்பளித்த ரஞ்சித்துக்கு நன்றி என்றார். மலையாள நடிகையான மாளவிகா மோகனன் ரஜினியின் பேட்ட படம் மூலம் தமிழுக்கு அறிமுகமானார். இதையடுத்து தற்போது தங்கலான் படத்தில் நடித்துள்ளார். இப்படத்திற்காக தீவிர உடற்பயிற்சியும் சிலம்ப பயிற்சியும் அவர் மேற்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.